வணக்கம். இன்றைக்கி நம்ம அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயிலுக்கான கும்பாபிஷேக நாளை பற்றி நம்ம எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்சிருக்கோம். நிறைய பேர் நம்ம நிறைய சேனலில் நம்ம லைவ் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த ராமர் கோயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை ராமருக்கான ஒரு இடம். ராமர் பிறந்து வளர்ந்த இடமான இந்த இடத்துல ஏறக்குறைய ஐநூறு வருஷம் கழிச்சு திரும்பவும் இன்றைக்கி ராமர் தன்னுடைய பழைய இடத்துக்கு வரார். இந்த நாளை கொண்டாட தான் நம்ம எல்லாருமே இன்றைக்கி நம்ம தயாராகிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் ராமர் கோயிலை பற்றின தகவல்களை அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ஒன்பது ஐம்பத்தைந்து நிமிடம்.
இந்த கோயில் குழந்தை ராமர் அப்படிங்கிறதுனால ராம்லல்லா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனுக்கான சின்ன விக்கிரகங்கள் தான் இருக்குது. இந்த கோயிலை சீதா தேவிக்குன்னு தனி கோயிலாக அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட ஒரு சிறப்பு என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, குழந்தை ராமர் அப்படின்னு நம்ம சொல்லும்போதே ராமர் குழந்தை வடிவில் தான் இந்த கோயிலை பிரதிஷ்டை செய்கிறாங்க. அயோத்தி ராமர் கோயில் நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய சிற்பங்கள் அழகழகாக செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் அந்த கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போது இந்த கோயிலுக்கான பணிகள் எப்படி நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்களும் வாய்ப்புகள் கிடைக்கும்போது அயோத்திக்கு போயிட்டு குழந்தை ராமரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. ஸோ இந்த ராமஜென்மபூமி அப்படின்னு நம்ம சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணிய பூமியில் நாமளும் ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வந்தால் ஸோ நமக்கு எல்லாருக்குமே அந்த ராமபிரானோட அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த ராம ஜென்ம பூமியில் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய இந்த குழந்தை ராமரை நாமும் தரிசனம் செய்வோம். நன்றி, வணக்கம்.
போறோம். மேல இருக்கையில உயரமா இருக்கிறதுல வந்து ராமர் இருக்கிறாரு. கீழே வந்து லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் நாலு பேர் அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கிற மாதிரி இருக்கு. அதுல வந்து சீதா தேவியோட மூர்த்தி இருக்காது. நம்ம இப்ப கும்பிட போறதுல வந்து சீதாக்கு வந்து தனியா தான் வச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து ராமர் பிறந்த இடம். அப்போ வந்து சீதா வந்து இங்க கிடையாது. சீதா வந்து அந்த இதுல இல்ல. சீதாக்கு வந்து தனியா இங்க கோயில்ல வந்து சீதாக்கு வந்து தனியா தான் கோயில் கட்டிருக்கிறாங்க. இது உள்ள ராமர் சேர்ந்து இருக்கிறது. இது வந்து பிறந்து அவர் வளர்ந்ததுனால இது அதனாலதான் இது வந்து ராம் லாலா, குழந்தை பிறந்த லாலா இருந்ததுனால அந்த ஒரு இருக்குது.
விளையாட்டுறோம். ஹனுமானுக்கு வந்து அங்க இருக்குது. ஆனா இங்க ஒரு சின்ன ஒரு பக்கத்துல இது வச்சிருக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிற மாதிரி. இன்னொன்னு வந்து ராம்நவமி அன்னைக்கு இப்ப இப்ப வந்தவங்களுக்கு சொல்றேன், ராம்நவமி அன்னைக்கு சூரிய ஒளி வந்து நம்ம ராமர் பாதத்துல படுற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க.
Ayodhya Ram Mandir. ஓஹோ,
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சூரிய ஒளி உள்ள நேரம் அவரோட ராமர் பாதம் வரைக்கும் போற மாதிரி இதுல வந்து மூணு கம்பெனி சேர்ந்து இந்த இதை நடத்துறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இங்க கூடிய சீக்கிரமே முடிஞ்சிடும். நமக்கு இந்த ஒன்னாம் தேதிக்கு மேல சாமி தரிசனத்தை நிப்பாட்டிட்டு மத்த எல்லாம் கிளீன் பண்ணி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி இங்க வந்து அதிக ஆ இப்போ இங்க வந்து ரொம்ப பாதுகாப்பு அதிகம் இருக்கனால நீங்க எல்லாமே ஆடு மற்றபடி இந்த இது துண்டு போட்டிருக்காங்க, இதெல்லாம் கரெக்டா வச்சுக்கோங்க. நீங்க இந்த சாமியை கும்பிட்டு வெளியே அங்கிட்டு போகும்போது இங்க இருந்து அகழ்வாராய்ச்சும் போது எடுத்த இந்த கல்லு கல்வெட்டு கீழே பூமியில இருந்து கிடைச்ச இதெல்லாம் சைட்ல வச்சிருக்காங்க. அதையும் போகும்போது நீங்க பார்க்கலாம். உள்ள போய் யாரும் மொபைல் எடுத்து சாமிக்கு முன்னாடி போட்டோ எடுக்க வேண்டாம், பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க மற்ற ஆளுங்க வந்திருக்காங்க, அவங்க யாருக்குமே மொபைல் அலௌடு கிடையாது. ஒன்றும் நம்ம தமிழ்காரங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு.
okay.
சார் கலெக்டர் சார், இங்க சப் கலெக்டர் இங்க ஏரியால உள்ளவங்க
Ram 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 Ram.
மேடமா உதவி கலெக்டர் இருக்காங்க, அவங்களும்
இன்னும் கூட பனி மூட்டமாகவே இருக்குங்களா? அப்படியே எனக்கு பின்னாடி பார்த்து சொல்லுங்க.
இடம் செய்வாங்க. இவங்க இவங்களோட தலைமையில எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. இப்ப இதை பத்தி விளக்கமா சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போது நாங்க தமிழ்ல உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்றோம். ஒரு நிமிஷம் கேளுங்க.
यहाँ जो भगवान बैठे हैं, ये भगवान उसी जहाँ मंदिर बन रहा है वहां से यहाँ लाए गए थे और ये भगवान कितने पुराने ऐसा कोई सही पता नहीं है।
இப்ப நீங்க பாக்குற இந்த சாமி மூர்த்தி வந்து அந்த இதுக்கு முன்னாடி காலங்காலமா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து எடுத்து கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. இது வந்து இத்தனை வருஷம்னு சொல்லி கணிக்க முடியல. அது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள இந்த மூர்த்தி. இதைத்தான் இவ்வளவு நாளா வந்து சாமி கொடுத்துருக்காங்க. அங்கிருந்து எடுத்து இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ये भगवान ये भगवान राम का घर है और ये भगवान यहाँ बाल्यावस्था में, इसलिए यहाँ सीता जी नहीं है।
Jai
இது வந்து ராமரோட வீடு. அவர் வந்து குழந்தையா இருக்கும் போது இருந்து இங்க இருந்ததுனாலதான் இவர் பக்கத்துல வந்து இப்ப வந்து சீதா தேவி இல்ல. இப்ப வெறும் ராமரு ராமரோட அண்ணன் தம்பி நாலு பேரு மட்டும் இருக்கிறாங்க இந்த இதுல.
बाईस जनवरी को जब मोदी जी आकर के जो भगवान के मंदिर का वहाँ जो उद्घाटन करेंगे, उस जगह जो भगवान आ रहे हैं वो भगवान उम्र में लगभग पांच वर्ष के हैं,
ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மோடி வந்து இங்க ஸ்தபனம் பண்ண இருக்கிற அந்த மூர்த்தி வந்து
पांच वर्ष के भगवान है।
அஞ்சு வருஷம் குழந்தைக்குள்ள மூர்த்தி தான் இங்க வைக்க போற ராமரோட மூர்த்தி வந்து.
Jai Sriram.
वो मूर्ति होगी चलेगी नहीं, जो मूर्ति आएगी पांच वर्ष उम्र की और उसकी ऊंचाई अड़तालीस इंच होगी।
அந்த குழந்தை உருவத்தோட மூர்த்தியோட உயரம் வந்து நாற்பத்தி எட்டு இன்ச்சு.
பா
और वो मूर्ति जो है जब भगवान वहां से चलेंगे तो भगवान सरयू में स्नान करेंगे और सरयू में स्नान करने के बाद क्योंकि वो बाल अवस्था में छोटे बच्चे हैं तो वो पुराने मंदिरों में जाएंगे। उसके बाद मोदी जी उस मूर्ति को ला करके मंदिर में स्थापित करेंगे।
அந்த மூர்த்தி வந்து வார வழியில சரயு நதியில வந்து முதல்ல நீராடிட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்து மோடிஜி எடுத்துட்டு வந்து இங்க வைக்கிறதா இருக்கிற இருபத்தி ரெண்டாம் தேதி.
भगवान यहाँ बैठे हैं, उसमें भगवान राम, उनके भाई भरत, लक्ष्मण, शत्रुघ्न, हनुमान जी महाराज और शंकर जी महाराज जो यहाँ बैठे हैं, ये भगवान भी वहाँ भगवान का जो चबूतरा बन रहा है उस पर जाकर के स्थापित हो जाएंगे।
இங்க வச்சிருக்கிற ராம், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன், ஹனுமான்ஜி, இன்னும் சிவ சிவ சிவபி இருக்கா இருக்காப்புல இங்க. இது எல்லாமே மறுபடியும் அதே இடத்துல மறுபடியும் ஸ்தபனம் பண்ண இருக்கிறாங்க.
बड़ा जो मंदिर नया बन रहा है उसमें जो नींव भरी गई है वो कर्नाटक से आए पत्थरों से भरी गई है। नहीं, जो मंदिर नया बन रहा है उसका जो फाउंडेशन है वो कर्नाटक से आए ग्रेनाइट पत्थर से बना है,
அந்த மூர்த்தி வைக்க போற இடத்துல கீழே கிரனைட்ல பண்ணி இருக்கு. அது வந்து கர்நாடகால இருந்து வந்திருக்குது. அந்த கல்லை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
कर्नाटका से आए। और जो ऊपर का मंदिर देख रहे हैं वो राजस्थान से बंसी पहाड़पुर पत्थर का बना हुआ है।
மேல அந்த கோபுரம் எல்லாமே ராஜஸ்தான்ல பன்சிபாருங்கிற இடத்துல இருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த இது
भगवान का जो गर्भगृह बना है वो मकराना से आए सफेद पत्थर का बना है। मकराना भगवान का जो गर्भगृह है, गर्भगृह गर्भगृह
அந்த கர்ப்பகிரகம் இருக்குல்ல, மூர்த்தி வைக்கிற அந்த கர்ப்பகிரகம் வந்து
मकराना राजस्थान।
மக்ரானா மக்ரானா ராஜஸ்தான்ல மக்ரானாங்கிற இடத்துல இருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த கல்லு ஒவ்வொரு இடத்துலயும் செஞ்சிருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க கல்லு எல்லாமே. அங்க அங்கேயே கிடைக்கிற விசேஷமான கற்கள், வேற எங்கேயும் கிடைக்காது. அந்த இடத்த தவிர வேற எங்கேயும் கிடைக்காது அந்த மாதிரி கற்கள்.
आप सभी को सादर आमंत्रण है, जनवरी के बाद एक बार फिर कभी भी जब समय मिले दर्शन करने आइएगा। बस यही
நீங்க எல்லாரும் இன்னொரு தடவை மூர்த்தி எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் ஸ்தபனம் பண்ணதுக்கு அப்புறம் ஜனவரியில அதுக்கு அடுத்து எப்பவும் நீங்க வரணும்னு சொல்லிக்கிறாப்ல.
आप आमंत्रण है, सभी लोग जरूर आइएगा।
Jai Sriram.
Sir sir நீங்கள் போங்க போங்க, நில்லுங்க நில்லுங்க, நீங்கள் போங்க. ஆ சரிங்க சார்.
ஆ சரி மேடம்.
எதுங்க?
இது நான் ஃபர்ஸ்டே எடுத்துட்டேன்.
நம்ம அந்த சைடு தானே வந்தோம் நம்ம.
இதுக்கு எடுப்போம்.
சரி வாங்க போயிடலாம் போ. இல்லை பஸ்ஸு.
கும்பிட போறோம். மேல இருக்கையில உயரமா இருக்கிறதுல வந்து ராமர் இருக்கிறாரு. கீழே வந்து லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் நாலு பேர் அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கிற மாதிரி இருக்கு. அதுல வந்து சீதா தேவியோட மூர்த்தி இருக்காது. நம்ம இப்ப கும்பிட போறதுல வந்து சீதாக்கு வந்து தனியா தான் வச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து ராமர் பிறந்த இடம். அப்போ வந்து சீதா வந்து இங்க கிடையாது. சீதா வந்து அந்த இதுல இல்ல. சீதாக்கு வந்து தனியா இங்க இருக்கிற கோயில்ல வந்து சீதாக்கு வந்து தனியா தான் கோயில் கட்டிருக்கிறாங்க. இது உள்ள ராமர் சேர்ந்து இருக்காது. இது வந்து பிறந்து அவர் வளர்ந்ததுனால இதனால அதனாலதான் இது வந்து ராம் லாலா, குழந்தை பிறந்த லாலா இருந்தனால அந்த ஒரு இது இருக்குது. விளையாட்டுறோம். ஹனுமானுக்கு வந்து அங்க இருக்குது. ஆனா இங்க வந்து சின்ன ஒரு பக்கத்துல இது வச்சிருக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிற மாதிரி. இன்னொன்னு வந்து ராம்நவமி அன்னைக்கு இப்ப இப்ப வந்தவங்களுக்கு சொல்றேன், ராம்நவமி அன்னைக்கு சூரிய ஒளி வந்து நம்ம ராமர் பாதத்துல படுற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க.
Ayodhya Ram Mandir. ஓஹோ.
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சூரிய ஒளி உள்ள நேரம் அவரோட ராமர் பாதம் வரைக்கும் போற மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுல வந்து மூணு கம்பெனி சேர்ந்து இந்த இதை நடத்துறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இங்க கூடிய சீக்கிரமே முடிஞ்சிடும். நமக்கு இந்த ஒன்னாம் தேதிக்கு மேல சாமி தரிசனத்தை நிப்பாட்டிட்டு மத்த எல்லாம் கிளீன் பண்ணி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி இங்க வந்து அதிக ஆ இப்போ இங்க வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அதிகம்னால நீங்க எல்லாருமே வந்து காடு மற்றபடி இந்த இது துண்டு போட்டிருக்காங்க, இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்க இந்த சாமியை கும்பிட்டு வெளியே அங்கிட்டு போகும்போது இங்கிருந்து அகழ்வாராய்ச்சும் போது எடுத்த இந்த கல் கல்வெட்டு கீழே பூமியில இருந்து கிடைச்ச இதெல்லாம் சைட்ல வச்சிருக்கிறாங்க. அதையும் போகும்போது நீங்க பார்க்கலாம். உள்ள போய் யாரும் மொபைல் எடுத்து சாமிக்கு முன்னாடி போட்டோ எடுக்க வேண்டாம், பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க மற்ற ஆளுங்க வந்திருக்காங்க, அவங்க யாருக்குமே மொபைல் அலௌடு கிடையாது. ஒன்லி நம்ம தமிழ்காரங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு.
Okay.
Sir collector sir, இங்க சப் கலெக்டர் இந்த ஏரியாவில் உள்ளவங்க
Ram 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 Ram.
மேடமும் உதவி கலெக்டர் இருக்கிறாங்க. அவங்களும் நம்மளுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. சரி சார், ஓகே சார்.
Jai Sriram.
Sir எல்லாரும் நீங்க இங்கிருந்து அங்கிட்டான் திரும்பினீங்கன்னா அங்கிருந்து குரூப் போட்டோ எடுத்து இதுல போடுறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா வேலை அங்கிட்டா மூவ் பண்ணிக்கோங்க.